இன்றைய கிரகநிலையில் கும்பராசியில் புதன், சனி மற்றும் சந்திரன் மூன்று கிரகங்களின் சேர்க்கை எந்த மாதிரியான விளைவுகளை தரும்?
இந்த புதன் சந்திரன் சேர்க்கை உடல் ஆரோக்கியம்தான் முக்கால்வாசி. நரம்பு சம்பந்தப்பட்டது. இப்போ சில பேருக்கெல்லாம் இந்த காலில் கிராம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே காலை இழுக்கும் பிடிச்சி நரம்பெல்லாம். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து காலில் வந்து வலி அதிகரிக்கிறதோ இந்த மாதிரியான மசில் கிராம்ஸோ வந்து அதிகரிக்கலாம். அண்ட் புதன் சந்திரன் சேர்ந்தாலே குழப்பம்தான், நிறைய ஒரு பய உணர்வு வரும். இல்லைன்னா பசங்க படிக்கிற பசங்களாக இருந்தால் மறதி வரும். இந்த சேர்க்கைன்னு சொல்லும் பொழுது மு முடிந்த வரையில் இது உடல் ஆரோக்கியத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட விளைவுகளை மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட விளைவுகளை அது கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.